இன்னார்க்கு இன்னார்தான் சாமி சொன்னதம்மா, கல்யாணம் வைபோகம் தன்னாலாகும் அம்மா. இனி உன்னை விட்டு நான் வாழ ஆகாதம்மா.
இசை, என்னாச்சு?
ஒன்றும் இல்லை, இடி இடிச்சோன்னே பயந்துட்டேன்.
டேய் அஜய், என்னடா நடக்குதுங்க? டேய், அந்த புள்ள என்னடா பண்ணிக்கிட்டு இருந்தப்ப? அண்ணா, அது திடீர்னு இடி இடிச்சுதா, லைட்டாக மழை பெஞ்சுதா, அந்த புள்ள பயந்து போய் கட்டி பிடிச்சிருச்சுண்ணா. அது எப்படிடா உங்களுக்கு மட்டும் கரெக்டாக இடி இடிச்சு மழை பெய்யும்? தெரியலண்ணா, அது கடவுளை தான் கேட்கணும்.
இசை சிஸ்டர், சிடுமூஞ்சி சிடுமூஞ்சின்னு சொல்லிட்டு சிடுமூஞ்சி கூட ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க போல் இருக்கே. ஐயோ ஜான்சி, அப்படிலாம் இல்லை. நான் அவர் வந்து வேற ஒரு விஷயத்துக்கு வந்தார், திடீர்னு இடி இடிச்சது, அதில் ஷாக் ஆகி போய் அப்படி ஆயிடுச்சு. நீ வேற தப்பாக நினைக்காதண்ணே, யாருக்கிட்டையும் சொல்லிடாத. அது எப்படி சிஸ்டர் ஆகும்? பார்த்தா கோஇன்சிடென்ட் மாதிரி தெரியலையே. ஐயோ ஜான்சி, நான் போகிறேன், நீ விட்டா கலாய்ச்சிக்கிட்டே இருப்ப.
அண்ணா நான் போட்டுமா? போடா போய் தொலை, என் கண்ணு முன்னாடி நிற்காதண்ண. உங்களெல்லாம் நினச்சா எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியலடா. இந்த முட்டை கண்ணியை பாரேன், சும்மா சும்மா பார்க்குறா, கண்ணை கண்ணை உருட்டுறா, ஆனால் இங்கே ஒன்றும் நடக்க மாட்டுதே. அது இந்த பிரச்சனையை நீங்கள் அட்மின் கிட்ட தானே சொல்லணும். நான் போகிறேன். அட்மின் கிட்ட ஃபஸ்ட் எபிசோட்லேன்னு சொல்லிக்கிட்டு கிடக்குறேன், ஒன்றும் நடந்த பாடு தெரியல. நீ வேணால் போகிற வழியில் கொஞ்சம் ரெக்கமெண்டேஷன் பண்ணிட்டு போ. ட்ரை பண்ணுறேண்ணா.
என்ன ஆகாஷ், ஒரே ஜாலி தான் போல, ஃப்ரெண்ட்ஸுங்க மொத்த பேர் லவ் பண்ணிட்டு இருக்காங்க.
அதை கூட பக்கத்தில் வந்து கேட்டுறாதானே, ஒரு கிலோமீட்டருக்கு அந்தாண்டே நில்லு. அப்படியே இவனுங்களுக்கு இடித்த மாதிரி இடி இடிச்சா கூட கழுத்தடிக்கு அந்த கார்னரில் தான் உழுவே தவிர என் மேலே விழ மாட்டேன் தெரியுமா? தயவு செஞ்சு சிரிக்காதம்மா, கிளம்பு. நம்மளுக்கெல்லாம் இடி இடிக்காது, மழையும் வராது. நீ போய் உன் வேலையை பாரு, நான் போய் என் வேலையை பார்க்குறேன்னு.
ஓகே ஆகாஷ், பாய்.
இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை, கிளம்பு.
பாவம் ஆகாஷ், நம்ம மனசில் இருக்கு. ம் பொறுமையாக சொல்லுவோம். என் ஃபேமிலி பேக்ரவுண்ட் எல்லாத்தையும் அவர் ஒத்துக்கிட்டார் அப்படின்னா கண்டிப்பாக அவர் கல்யாணம் பண்ணிக்க எனக்கு விருப்பம்தான்.
என்னம்மா முட்டைக்கண்ணி நீயே யோசிச்சுட்டு இருக்க?
ஒன்றும் இல்லை ஆகாஷ், நான் அப்புறமா உங்கள்கிட்ட பேசுகிறேன், போயிட்டு வரேன்.
அப்பப்போ என்னவோ சொல்கிறா, என்ன சொல்கிறான்னு தான் புரிய மாட்டுது. ம் பார்ப்போம் நம்ம கதையிலையும் என்ன ட்விஸ்ட் வச்சுருக்காங்கன்னு. மித்ரா,
என்ன இப்போ உனக்கு வேற ஏதாவது வேணுமா என்ன? உன் காரியத்தை தான் ஒன்று ஒன்றா சாதிச்சிடுறியே, அப்புறம் இப்போ எதுக்கு என்ன தேடி வந்த?
என் காரியத்தை நான் சாதிச்சிடுறேன்னா அப்படின்னா நீ என்ன சொல்ல வர எனக்கு புரியல.
எதுக்கு காலைல அப்படி நடந்துக்கிட்ட?
காலையில் அப்படி நடந்துக்கிட்டேன்னா அதுக்கு இவ்வளோ நேரம் ஆச்சு உனக்கு யோசிச்சு கேள்வி கேட்கறதுக்கு? நான் காலையில் அப்படி நடந்துக்கிட்டேன்னா உடனே என்ன செவில பலார்னு ஒன்று விட வேண்டியதானே? விடாம ஏன் கம்முன்னு வாயை மூடிட்டு போனீங்க மேடம்?
அது அது வந்து நீ ஏன் அப்படி நடந்துக்கிட்டேன்னு யோசிச்சுட்டு இருந்தேன்.
இன்னும் யோசிச்சுக்கிட்டேவா இருக்கா? ஏன் இப்போ என்னை பார்த்த உடனே கூட ஒரு அரை அரைஞ்சிருக்கலாம்ல, ஏன்டா அப்படி பண்ண, நீ இந்த மாதிரி பண்ணிடுறதுக்கு என்கிட்ட உரிமை கிடையாதுன்னு சொல்லியிருக்க வேண்டியது நான் மூஞ்சில் அடிச்ச மாதிரி.
ஒரு பொண்ணுக்கிட்ட இப்படி நடந்துக்கிறது தப்புன்னு உனக்கா தோணலையா?
ஒரு பொண்ணுக்கிட்ட நடந்துக்கிட்டா தான் தப்பு, என் பொண்டாட்டிக்கிட்ட நடந்துக்கிட்டா தப்பு கிடையாது. என் மனசில் எப்பயுமே நீ என் பொண்டாட்டியாக தான் இருக்கே தவிர ஒரு பொண்ணாவோ இல்லை என் காதலியாவோ என் மனசில் இல்லை. எப்பயுமே நீ என் பொண்டாட்டி தான், அது நான் சாவர வரைக்கும்.
தேவையில்லாமல் பேசுகிற பிரகாஷ், நான் தான் தேவையில்லைன்னு சொல்கிறேன்ல, தேவையில்லாத விஷயத்தை ஏன் தொடர ட்ரை பண்ணுறேன்?
ஒன்று ஞாபகம் வச்சுக்கோ மித்ரா, நான் தேடி வந்து உன்னை லவ் பண்ணி அதுக்கப்புறம் நீ என்னை லவ் பண்ணல. ஈஸியாக நீ வேணான்னு சொல்கிறதுக்கு கூட நீயா தேடி வந்து ப்ரப்போஸ் பண்ணி நீயா லவ் பண்ண என்ன, அதுக்கப்புறம் தான் நான் உன்னை லவ் பண்ணேன். ஒரு பொண்ணால் இப்படி நம்மளை லவ் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு, சரியா? அப்படிப்பட்ட லவ்வை நீயும் மறந்துருக்க மாட்டே, என்னாலையும் மறக்க முடியாது. ஃபஸ்ட்டு ஞாபகம் வச்சுக்கோன்னு. இந்த ரீசனால வேணான்னு சொல்கிறன்றதை மட்டும் சொல்லு. அந்த ரீசனையும் நான் தேடிக்கிட்டு தான் இருக்கேன். அந்த ரீசன் மட்டும் எனக்கு தெரிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் நான் உன்கிட்ட கேட்டு நிற்க மாட்டேன்னா.
உனக்கு எதுவும் தெரிஞ்சிடக்கூடாதுன்னு தான் பிரகாஷ் நான் மனசுக்குள்ளே போட்டு பூட்டிக்கிட்டு இருக்கேன்.
இங்கே பாருடி, உன்கிட்ட தான் பேசிகிட்டு இருக்கேன், காதில் ஏறுதா ஏறலையா?
எனக்கு ஏறாது, ஏறவும் ஏறாது. ஃபஸ்ட்டு அதை நீ ஞாபகம் வச்சுக்கோ. ஃபஸ்ட்டு இங்கேருந்து போறியா நீ? நிம்மதியே இல்லாமல் இருக்குது. உன்னை கொஞ்ச நாள் பார்க்காமலே இருந்தேன். இந்த ஃபங்க்ஷன் வந்ததுனால தேவையில்லாமல் அடிக்கடி உன் மூஞ்சில முழிக்க வேண்டியதாக இருக்குது.
இப்படி மூஞ்சில் அடிச்ச மாதிரி உனக்கு பேச தெரியாது மித்ரா, ட்ரை பண்ணாதடி.
நான் நல்லா தான் பேசுகிறேன். எனக்கு பிடிக்கல ஒன்றா நான் அதனால் அப்படி பேசுகிறேன்.
என்னது என்ன உனக்கு பிடிக்கலையா? அதை நான் நம்பணுமா?
ஆமாம் பிடிக்கல. தேவையில்லாமல் பொறுக்கித்தனமாக நடந்துக்காதானே, உன் பேரையும் வீணாக்கிக்காத, கிளம்பு.
என்னடி இப்படி பேசிக்கிட்டு இருக்க?
அப்படி தான் பேசுவேன். நான் தான் சொல்கிறேன்ல எனக்கு உன்னை பிடிக்கலன்னு சொல்லிட்டு. ஒரு பொண்ணு பிடிக்கலன்னு சொன்னதுக்கப்புறம் அந்த பொண்ணுகிட்ட பேசுறீ, உனக்கு அசிங்கமா இல்லையா?
இதயம் இதயம் எரிகின்றதே, இறங்கிய கண்ணீர் அணைக்கின்றதே, உள்ளங்கையில் ஒழுகும் நீர் போல் என் உயிரும் கரைவதென்ன? இருவரும் ஒரு முறை காண்போமா, இல்லை நீ மட்டும் என் உடல் காண்பாயா? கலை என்ற ஜோதியில் காதலை எரிப்பது சரியா
என்னால் நீ கஷ்டப்படுறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் நான் உனக்கு வேணாம்டா.
பிழையா? விடை நீ சொல்.
என்னோட போகட்டும் எல்லா ரகசியமும். நான் உன்னை கல்யாணம் பண்ணி உன் வாழ்க்கையில் வந்து உன் வாழ்க்கையை அசிங்கப்படுத்த நான் விரும்பல. எனக்கு நடந்தது உனக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீ ரொம்ப கஷ்டப்படுவ பிரகாஷ். அப்போ கூட எதுவுமே வேணான்னு என்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு தான் நினைப்பேன். ஏன்னா நீ அவ்வளோ நல்லவன். ஆனால் அதுக்கு நான் தகுதியானவ கிடையாதுடா. விட்டுரு என்ன.
இப்படி லைட்டிங்கை போட்டு விட்ருவோமாண்ணே? தெரு பக்கம் தான் தோரணம் பூ மாலைலாம் கட்டியிருக்கு. சரிப்பா, இந்த பக்கம் லைட்டு கீட்டெல்லாம் தொங்க விட்ருவோம். ஏன்னா போட்டால் தான் சரியாக இருக்கும். தெருவில் வாழை மரம் கட்டுறது இது எல்லாத்தையும் பார்த்துட்டாங்களா ஆளுங்களாம்? அங்கே உங்கள் மச்சான் இருக்காரு இல்லைன்னா அவர் பார்த்துக்கிறாரு. அப்புறம் செல்வான் இருக்காரு, அவர் பார்த்துக்கிறாரு. ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரி தம்பி, ரிசப்ஷனுக்கு எல்லாம் ரெடி ஆகணும் பார்த்துக்குங்க. அதனால தான் இன்னைக்கு வேலையை முடித்தாதான் ரிசப்ஷனுக்கு ரெடி ஆகலாம். அப்பா என்னப்பா வேலை முடிஞ்சிச்சா? நான் எதாவது பண்ணணுமாப்பா? ஏதோ ஆளுவெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்கய்யா, ஒன்றும் தேவையில்ல. இங்கே தான் நம்ம ஊரில் ஆளுவ நிறையா கிடைக்கிறாங்களே, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீ ரெஸ்ட் எடு. விடிஞ்சால் ரிசப்ஷனு, மறுநாள் கல்யாணம். ஆமாம், கல்யாணம் மாப்பிள்ள கலகலன்னு இருக்க வேணாமா? நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க மாப்பிள்ள. ஃப்ரெண்டுங்கெல்லாம் வந்திருக்காங்க, ஒரே ஜாலி தான் போல் இருக்கே. ம் ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே, நீங்கள் எல்லோரும் இவ்வளோ தூரம் வந்து இருந்து எல்லாமே பண்ணுறதுக்கு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை தம்பி, நம்ம வீடு நம்ம வீட்டு கல்யாணம். சீதா நாங்கள் பார்த்து வளர்ந்த பொண்ணுப்பா. அதனால எல்லா உரிமையும் எங்களுக்கு உண்டு, நாங்கள் பார்த்துக்குறோம்.
இந்த மாதிரி லைட் இந்த சைடு ஃபுல்லாவே போட்டுருவானே.
போட்டுரு தம்பி, இந்த மாதிரி ஸ்டார் லைட்டு இந்த சைடு பூரா கட்டிடு. இந்த பக்கம் வெளிச்சமாக இருக்கணும் பார்த்துக்க. ரெண்டு டியூப் லைட்டு கூட கட்டிடு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இடங்கள்லாம் நிறையா இருக்குது, நடமாட்டம் பார்த்து தம்பி, கரண்ட் வேலை பார்த்து செய்யுங்க.
நீங்க தான் கல்யாண மாப்பிள்ளையா தம்பி?
ஆமாண்ணே, நான் தான் மாப்பிள்ள. பார்க்க நல்லா குட்டியாக குழந்த மாதிரி இருக்கீங்களே, வாய்ஸ் கூட அப்படிதான் இருக்குது.
வாய்ஸ் தான் தம்பி அப்படி இருக்கும். நம்ம வேலை ஃபினிஷிங் எல்லாம் சூப்பரா இருக்கும். வயசு நம்மளுக்கு ஐம்பதாவது.
ஓ அப்படியா, சூப்பர் சூப்பர்.
சரிங்க தம்பி, நீங்க வேற பிஸியா இருப்பீங்க, நான் போய் வேலையை பார்க்கறேன்.
சரிப்பா, அப்படியே நான் ஃப்ரெண்ட்ஸ் சைடும் போய் பார்க்குறேன். மாமா தனியாக பார்த்துட்டு இருந்தார் போல் இருக்கு. எதுவும் செய்யலைனாலும் கூட வாச்சும் போய் நின்று கேட்கணும்ல. ஆமாம் ராம், போய் ஒரு வார்த்தை கேளுங்க நீங்களும் என்ன அப்படின்ட்டு. செல்வாண்ணா முன்னாடி நின்றுட்டு இருந்தார். அதனால் வேறு ஏதாவது உங்களுக்கு குறை இருந்துச்சுன்னா கூட, வேறு ஏதாவது ஃபினிஷிங் பண்ணணுன்னா கூட சொல்லுங்கள், தோரணங்கரெல்லாம் கட்டிடுவாங்க. ஐயோ அண்ணா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் போய் நின்னா ஒரு சப்போர்ட்டிவாக இருக்குமேன்னு தான் போகிறேனே தவிர நீங்கள் செய்கிற வேலையில் ஆல்டர்னேட்டிவ்லாம் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா இவ்வளோ தூரம் எல்லோரும் செய்கிறதே பெரிய விஷயம்ண்ணே. ம் தம்பி, அப்படிலாம் thanks சொல்லி எங்களை பிரித்து பார்க்காதீங்கண்ணா. நானும் சொல்கிறேன்டா தம்பி, பார்த்து எல்லாம் பொறுமையாக வேலை செய்யுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆள் ஒர்க்கு பார்த்துக்கணும். ஆனால் எல்லா வேலையும் எல்லோரும் இழுத்து போட்டு செய்கிறாங்கடா. இந்த காலத்தில் இப்படி மனுஷங்களை பார்க்கவும் முடியுது. அதான்ப்பா, அத்தை தனியாக கஷ்டப்பட்டாங்க அப்படின்னு நம்ம நினச்சாலும் இவங்க எல்லாரும் கூட இருந்ததுனால தான் அத்தைக்கு கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருந்திருக்கு. ம் அதுதான் எனக்குமே இப்போ சந்தோஷமாக இருக்குடா. அஞ்சுமா கூட இவங்களாம் இருந்திருக்காங்க சப்போர்ட்டுக்குன்னு நினைக்கும் போது எனக்கும் திருப்தியாக தான் இருக்குது. என்ன பார்த்து வேலை செய்கிறீங்க, ஒயரிங் வேலை இருக்குது, பார்த்து செய்யுங்கண்ணே.
அதெல்லாம் பாத்துக்கிறேன் தம்பி, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க.
சரிப்பா, நாங்களும் போய் அங்கே உங்கள் மாமா ஏதோ வேலை பார்த்துட்டு கிடக்குறாரு, அங்கே போய் என்னன்னு பார்க்குறோம். என்ன ராம், எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சா? கல்யாணத்துக்கு ரெடி தானா? அப்புறம் அதுக்கான இதுக்கான மாப்பிள்ளையோட சீப்பை காணான்னு தேடிட்டு நிற்காதீங்க.
சரிப்பா, எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்குங்க. ப்ரிப்பேராக இருங்க மேரேஜுக்கு. நானும் போய் அப்பா கூட அங்கே ஏதாவது வேலை இருந்தால் பார்க்குறேன். அண்ணா நீங்களே ஊர்லேருந்து காலைல தான் வந்தீங்க, அதுக்குள்ளே இந்த வேலையில் இழுத்து போட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, கஷ்டமாக இருக்குல்ல நான் உங்களுக்கு. ஐயோ தம்பி, அதெல்லாம் ஒரு கஷ்டமும் கிடையாது, நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் ஃப்ரீயாக இருங்க. ம் சரிண்ணா. ஏதாவது வேலை இருந்தால் சொல்லுங்கப்பா, நாங்களும் பண்ணுறோம். நீங்கள் மட்டுமே எல்லா வேலையும் இழுத்து போட்டுட்டு பண்ணாதீங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை தம்பி, பெருசாக வேலை. இந்த வாழை மரம் தோரணம் இதெல்லாம் கட்டுறதுக்கு ஆள் வந்து போச்சு. நாங்கள் சும்மா மேல் பார்வை தான் பார்க்குறோம், எங்களுக்கே ஒரு வேலையும் இல்லைப்பா. மாமா சொல்லுங்கள், வேறு ஏதாவது இருந்தாலும் சொல்லுங்கள். நீங்கள் யாரும் ஆள் இல்லைன்னா பார்க்காதீங்க, எங்கள்கிட்ட சொன்னீங்கன்னா நாங்கள் பார்ப்போம். அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, நாங்கள் பார்த்துக்குறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் போங்க, நீங்கள் ரெண்டு பேரும் உள்ளே போங்க, ஒன்றும் அதெல்லாம் ஒன்றும் இப்போதைக்கு உதவி தேவையில்லை. இவங்க நம்மள ஒன்றும் செய்ய விட மாட்டாங்க, வாடா போவோம். சரி வா, நம்மளும் கேட்டு பார்க்கணும்னு பார்த்தாச்சு, ஒன்றும் வேலை சொல்கிற மாதிரி தெரியல, நம்மளுக்கும் போர் அடிக்கிறாங்க அங்கே உட்காந்து கதை பேசி, அதான் பார்த்தோம்.
இப்போ எதுக்குடி எங்கள் ரெண்டு பேரையும் கூப்பிட்டு வந்து உட்கார வச்சிருக்க? அக்கா, நான் ஒருத்தரை பொறுக்கி பொறுக்கின்னு கூப்பிட்டுக்கிட்டு இருந்தேன்ல. ஆமாம், ரொம்ப டீசெண்டாக கூப்பிட்டுட்டு இருந்தீங்க. என்ன இப்போ அவருக்கு? அவர் பஸ்ஸில் மிஸ்பிஹேவியர் பண்ணாருன்னு தானே சொன்னேன். ஆனால் அவர் எதுவுமே பண்ணல தெரியுமா? அதுக்கு காரணமானவங்கள அவங்களோட ஃப்ரெண்டு இருக்காங்கள, அந்த பிரகாஷ் இன்னொருத்தர் போலீஸாக இருக்கார்ல இந்த ஊருக்காரரு, அவரும் கூப்பிட்டுட்டு வந்து என் முன்னாடி ப்ரூவ் பண்ணிட்டாங்கக்கா. அதுக்கேம்மா இவ்வளோ இழு இழுத்து பேசுகிற? உனக்கே அஞ்சு நிமிஷம் ஆகிட மாட்டிருக்கே எபிசோடில். அக்கா, எவ்வளோ ஃபீல் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் எனக்கு அவர் மூஞ்ச பார்க்கவே அசிங்கமாகிடுச்சு. நான் ராத்திரி நடந்த இன்சிடெண்ட்டுக்கு சாரி சொன்ன போனேன். கடைசியில் அங்கே இதுவும் சேர்ந்து நடந்து போச்சு. நான் சாரியும் சொல்லலை, எதுவும் சொல்லலை, வந்துவிட்டேன். எனக்கு ஒரே மனசு கஷ்டமாக இருக்குக்கா. நான் இப்போ என்ன பண்ணுறது? இன்னைக்கு நைட்டும் போய் குடிச்சிட்டு தூங்கிடு, அதான் கரெக்டாக இருக்கும். விட்டா என்ன குடிகாரி லிஸ்ட்டில் சேர்த்துருவ போல். I'm a doctor. ஓ அப்படி. Yes of course. நீங்கள் ரெண்டு பேரும் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? ஏதோ என் கால்குலேஷன் கொஞ்சம் தப்பாயிடுச்சு, அதுக்குன்னு நீங்கள் என்னை இப்படி பண்ணுவீங்களா? நாங்கள் எதுவும் பண்ண தாயி, அதான் தெரிஞ்சிருச்சுல, போய் சாரி கேட்டு தொலைக்க வேண்டியதானே. ம் கேட்கணும். டக்குன்னு எனக்கு மூஞ்ச பார்த்து பேச வரல, அதான் வந்துட்டேன். இப்போ முதுவை பார்த்து பேசிட்டு வர வேண்டியதானம்மா, இதில் என்ன இருக்குது? அக்கா சரி வீடு, நடந்தது நடந்துருச்சு, இப்போ வச்சு உனக்கு தெரிஞ்சுதே. ஆமாம், அவர் பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு வந்தியா? ஏன் அப்படி? எப்படியும் பேர் வச்சிருப்பாப்புல, அந்த பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டா நம்மளும் அவர் இவருன்னு சொல்லி பேசாம அந்த பேரை சொல்லி பேசலாம் பாரு. இதுவும் கரெக்டு தான். சொல்லுமா, அதான் கேட்குறாங்களே, அவர் பேர் என்னம்மா? அவர் பேர் கார்த்திகா. ஓ, மௌனராகம் கார்த்திக். அக்கா கிண்டல் பண்ணாதீங்கன்னு, பாவம். இதுக்கப்புறம் ஒரு ஃபேஸை நான் எப்படி பார்க்கறதுன்னு எனக்கு தெரியல. நான் இப்போ எப்படி பார்த்து பேசுறது? அந்த ஆப்ஷன் சொன்னேனேம்மா, ஒரு முதுகை பார்த்து பேசுன்னு, நீ ஏன் ட்ரை பண்ணக்கூடாது? போங்க, நான் உங்கள் ரெண்டு பேர்ட்டையும் பேசவே மாட்டேன், நானே போய் பிரச்சனையை தனியாக பார்த்துக்கிறேன். எதையோ பாரு, அவர் இன்னைக்கு ஒரு நாள் தான் இருப்பார், அப்புறம் ஊருக்கு கிளம்பிடுவார். அதுக்கப்புறம் சாரி சொல்கிற சான்ஸ் கூட கிடைக்காது. போய் சாரி சொல்லி தோலை. ம் ஏன் நாளைக்கு எங்கே போகிறாரு? ஏய், இப்படியே உங்கள் லவ் ஸ்டோரி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் எங்களுக்கு கல்யாணமே நடக்க விடாம பண்ணிவிடுவீங்க போல. நாளைக்கு எனக்கு ராமுக்கு கல்யாணம் டி பைத்தியக்காரி. ஆமாம்ல.
ஆமாம் தான், இதுக்கப்புறம் யாராவது லவ் கதை கிவு கதைன்னு தூக்கிட்டு வந்தீங்க நடுவில் நான் டென்ஷன் ஆகிடுவேன் சொல்லிட்டேன். ஏமா அப்படி? பின் என்ன இசை சிஸ்டர், எந்த எபிசோட்ல சீதாராமுக்கு கல்யாணம் போட்டாங்க? தொண்ணூற்றி அஞ்சாவது எபிசோடா? விட்டா செஞ்சுரியில தான் எங்கள் கல்யாணத்தை பண்ணுவாங்க போல. நம்ம அட்மினே கொஞ்சம் பண்ணி வச்சிரு சீக்கிரமா, சீதா தாங்காது போல. அப்படி சொல்லிட்டு போங்க போகிற போக்கில் அட்மின் கிட்ட விட்டா நம்மள டென்ஷன் ஏற்றி பார்ப்பாங்க போல. அதுவும் கரெக்டு தான். அப்புறம் சீதா மேரேஜில் ஆக போது ஒரே ஜாலி தானா? சிஸ்டர் அப்படிலாம் இல்லை, ரொம்ப நாளாக ராம் சுற்றிக்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் அவர் என் அத்தை பையன் சொன்னதே பெரிய எக்ஸைட்மெண்ட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் எங்கள் ரெண்டு பேருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் கல்யாணம் நடக்க போகிறது இன்னும் ஜாலியாக தான் இருக்குது. அது சரிதான், எல்லாருக்கும் ஃபேமிலிக்குள்ளே இருக்கிற மாதிரி ஒரு அட்மாஸ்பியர் கிடைக்காதுல்ல. ஆமாம் சிஸ்டர். சரி, இந்த அக்கா பேசிக்கிட்டு இருக்கட்டும், நம்ம போய் அவர் எங்கே இருக்காருன்னு பார்த்துட்டு பேச ட்ரை பண்ணுவோம். அக்கா நான் கொஞ்சம் வெளியில் போயிட்டு வரேன். கார்த்திக் சார் தான் நம்ம பார்க்க போகிறேன், போய் பார்த்துட்டு வா சரியா? அக்கா அடுத்த கட்டா குட்டிச்சோறு வேற எங்கே போயிட்டு போகிற, போயிட்டு வா. வந்ததுலேருந்து உனக்கு அவருக்குமான பஞ்சாயத்து முடியவே மாட்டேதுடி. சரி போ, எது பண்ணுறியோ போய் உருப்படியாக பண்ணு. சரி நான் போயிட்டு வரேன்.
அம்மா அம்மாடி சீதா, அங்கே கொஞ்சம் வரியாடம்மா. சொந்தக்காரங்களாம் கல்யாணத்துக்கு வந்திருக்காங்கடா. ரொம்ப நாள் கழிச்சு நான் அந்த ஊருக்கு வந்திருக்கல, அதனால என் பொண்ணை பார்க்கணுன்னு எல்லாம் கூப்பிட்றாங்க. வா, கல்யாண பொண்ணுன்னு யாரும் பார்த்தது இல்லைல்ல இந்த ஊரில் அவ்வளவா.
சரிம்மா நான் வரேன், நீங்கள் போங்க.
வந்தவங்கள காக்க வைக்கக்கூடாது, உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. வா பார்க்கணும். இதுக்கப்புறம் நீ எடுத்து வைக்கிற வேலைலாம் இருக்குது, எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்து எடுத்து வைங்க எல்லாரும், சரிங்களாம்மா? சாப்பிட்டீங்களாம்மா நீங்களா?
சாப்பிட்டோம்மா, எங்களுக்கு என்ன குறைங்க, நீங்களாம் நல்லாவே பார்த்துக்கிறீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்களாம் சாப்பிட்டோம், நீங்கள் சாப்பிட்டு தெம்பாருங்க. எல்லா வேலையும் நீங்களாம் தான் இழுத்து போட்டு செஞ்சுட்டு இருக்கீங்க, நாங்கள் ஜஸ்ட் என்ஜாய் தான் பண்ணிட்டு இருக்கோம்.
இதெல்லாம் வேலையே கிடையாதும்மா, நாங்களாம் எவ்வளோ வேலை செஞ்சுருக்கோம். இப்போ தான் சொகுசாக இருந்து பழகியாச்சு. அந்த காலத்தெல்லாம் அவ்வளோ வேலை இருக்கும்.
அதுவும் சரிதான், உங்கள் அளவுக்குலாம் எங்களால் பார்க்கவே முடியாது போலயே.
ஆமாம், இங்கே இப்போல்லாம் சாப்பாடு சாப்பிட்றீங்க, நோக்கு மிட்டாய் மாதிரி இருக்கீங்க, அதுக்கு தகுந்த மாதிரி தான் உங்களுக்கு எல்லாம் அமையுது.
விடுங்க விடுங்கம்மா, உங்களை மாதிரி நாங்களும் சாப்பிட்டு நல்லா தெம்பா வேலை செய்ய பழகிக்கிறோம்.
ம் சரிம்மா. மற்ற பசங்களாம் எங்கே?
எல்லாம் அங்கங்கே ஒருத்தவங்களாம் சுற்றி பார்த்துட்டு நிற்கிறாங்க. இந்த வீடு நல்லா பெருசு இல்லாமல் அந்த காலத்து வீடு, அங்கங்கே நின்று ஃபோட்டோ எடுக்கிறது என்ஜாய் பண்ணுறதுன்னு இருக்காங்க.
சரிம்மா சரிம்மா. சீதா வரியாடா?
நான் வரேம்மா, நீ இப்போதை வரேன் உடனே.
எல்லாம் ஒன்று மண்ணா கிடக்குதுங்க. கல்யாணம் முடிஞ்சு போனோடனே கஷ்டமாக இருக்கும் எல்லாத்துக்கும். வீடும் வெறிச்சோடி கிடக்கும். இவ்வளோ பெரிய வீட்டில் எல்லா பசங்களும் அங்கங்கே இருக்கிறது எல்லாம் மனசுக்கு நிறைவாக இருக்குது. இந்த பிள்ளைங்கெல்லாம் போயிட்டா தான் வீடு வெறிச்சோன்னு இருக்கும்.
உங்கள் அம்மாவும் நல்லா சூப்பர் கேரக்டர் இல்லை. இந்த வீட்டில் சின்ன பிள்ளையிலேருந்து அவங்களுக்கு வாழ்ந்தது எவ்வளோ சந்தோஷமாக இருந்திருக்கும். கொஞ்ச நாள் அவங்க அண்ணன் அவங்க பிரிஞ்சிருந்ததே கஷ்டம்தான். ஆமாம் இசை, அம்மா ரொம்பவே சின்ன பிள்ளையிலேருந்து செல்லமாக வளர்ந்தவங்க. அவங்க அண்ணன் மட்டும்தான் வளர்த்தாரு. ஏன்னா அம்மாவுக்கு கொஞ்சம் விவரம் தெரிஞ்சப்பவே அவங்க அப்பா அம்மாலாம் இறந்துட்டாங்க. அதனால் ஃபுல் அண்ட் ஃபுல் வளர்த்தது எல்லாமே மாமா தான். மாமா விட்டு பிரிஞ்சிருந்தது அவங்களுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. இத்தனை வருஷத்தில் எனக்கு கல்யாண வயசே வந்துருச்சு. எங்கள் அம்மா இப்படிலாம் சிரித்து சந்தோஷமாக இருந்த நான் பார்த்ததே கிடையாது. அவங்க அண்ணனை பார்த்ததுக்கப்புறம் தான் இவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க. அது ஒரு கொடுப்பனை தான், சொந்த பந்தத்தோடு வாழறதுலாம் ஒரு சொர்க்கம் இல்லை. ஆமாம் சிஸ்டர், நீங்களும் எங்கள் கூட இருந்துருங்க, இதெல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம்ல. நான் எங்கே போக போகிறேன், அப்பப்போ உங்கள் ஃபங்க்ஷன்லலாம் தான் வந்து கலந்துக்கிறேனே, அந்த கொடுப்பனை எனக்கு கிடச்சிருக்குல்ல. சரிங்க சிஸ்டர், நான் போய் என்னன்னு கேட்டுட்டு வரேன். நீ போ.
ச்சே, நம்மளை தப்பாக நினச்சிருப்பாரோ? நம்ம அப்படி பண்ணியிருக்கக்கூடாது. நம்மளை தப்பாக நினச்சிருப்பாரோ? படித்த பொண்ணாக இருந்துக்கிட்டு நம்ம இந்த அளவுக்கு நடந்து வந்திருக்கோம். நம்ம குடித்ததையும் அவர் தப்பாக நினைக்கல, அன்றைக்கி பஸ்ஸில் பிஹேவ் பண்ணதையும் தப்பாக நினைக்கல. அவர் நல்லவர் தான் ப்ரூவ் பண்ண நினச்சிருக்காரே தவிர மற்றபடி அவர் நம்மளை பழி வாங்கணும்லாம் எதுவுமே நினைக்கல. ஒரு ஆம்பளையை கை நீட்டி அரைஞ்சா அவன் ஒரு பொண்ணை திருப்பி அரைஞ்சிருக்கணும், இல்லை பழி வாங்க நினச்சிருக்கணும். இவர் எதையுமே நினைக்கலையே. அவர் தான் நம்மளை பிடிச்சாருனா நம்ம ஏன் பிடிச்சிட்டு நின்னோம்? ச்சே, கேவலமாக நினச்சிருப்பாரோ? தப்பாக தான் நினச்சிருப்பாரு. எப்படி போய் அவர்கிட்ட பேசுறது? பயத்தில் போய் பிடிச்சோம், அதுக்கப்புறம் விட்டுருக்கணும். ஏன் அவரையும் நம்ம கண்டினியூவாக பிடிச்சிக்கிட்டு நின்னோம்? நம்மளுக்கு அவரை மேலே சாஞ்சிக்கிட்டு நின்னோன்னே ஏன் நம்மளுக்கு அப்படி ஒரு பாதுகாப்பாக இருந்துச்சு? நம்ம பண்ணது தப்பு தான். ம் ஆனால் சாரி கேட்கலனாலும் தப்பாயிடும். நாளைக்கு விட்டு அவரும் மேரேஜ் முடிஞ்சு கிளம்பிடுவார். எப்படியாவது நம்ம சாரி சொல்லிவிடுவோம். இது மனசில் இருந்துச்சுன்னா அப்புறம் உறுத்திக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம எப்போ அவரை பார்க்க போகிறோம், நம்ம சாரிலாம் சொல்ல போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம கெரியர்னு நம்ம ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிருவோம். மேரேஜ் முடிச்சு டூ டேஸ் ஆஃபீஸ் போகக்கூடாது. ம் நம்ம போய் அது மூஞ்சே பார்க்கக்கூடாது. ரெண்டு நாள் விட்டால் தான் கேப், அது எல்லாத்தையும் மறக்கும். மேரேஜ் முடிஞ்சதுக்கப்புறம் அவர் யாரோ நம்ம யாரோ, நம்ம ஏன் அப்படி ஒரு பர்சனை நினச்சி நம்ம வருத்தப்படணும்? ஜஸ்ட்டு ஒரு சாரி சொல்கிறதுல என்ன இருக்குது? போய் சாரி மட்டும் சொல்லிடலாம். அந்த சிடுமுஞ்சத்துக்கு நம்ம பிடிச்சதெல்லாம் ஒன்றும் ஃபீலிங்ஸாக இருக்காது. நம்மளுக்கு தான் ஏதோ ஒரு ஃபீலிங் ஆகுது, மனசை போட்டு குழப்பிட்டு இருக்கோம். எப்பயும் அது நம்மளை பார்க்குற மாதிரி தான் பார்க்கும். அதுக்கு ஒன்றும் தப்பாக தெரிய போகிறது கிடையாது எனக்கு தெரிஞ்சு. ஆனால் அவர் பிடிச்சதும் ஏன் பிடிச்சாரு? நம்ம பிடிச்சோன்றதுனால அவர் பிடிச்சாரா? அவர் யாரோ தான் நம்மளுக்கு. நம்ம இவ்வளோ யோசிக்கிற அளவுக்குலாம் ஒன்றும் கிடையாது. நம்மளுக்குன்னு ஒரு எய்ம் இருக்குது. இதை போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்கக்கூடாது. இதுக்கப்புறம் அவரை நேருக்கு நேர் பார்க்குறதோ பேசுகிறதோ பக்கத்தில் உட்காந்துருக்கிறதையோ அவாய்ட் பண்ணணும். தெளிவாக அக்ஷயா, உன்னோட எய்மை நோக்கி போய் செய்.
மீட்டாத வீணை தருகின்ற ராகம் கேட்காது பூங்காந்தலே, ஊட்டாத தாயின் கனக்கின்ற பால் போல் என் காதல் கிடக்கின்றதே. காயங்களாற்றும் தலை கோதி தேற்றும் கா.